Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவனை பிரியப்படுத்துவது எளிது. ஆதார வசனம் ஓசியா ஆறு ஆறு. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். தேவ கிருபை பெற்றவர்களே, இதே ஓசியா புத்தகத்தில் கர்த்தர் தம் மக்களை ஏன் சங்காரமாகிறார்கள் என்பதை சொல்லுகிறார். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஓசியா நாலு ஆறு. ஜெபிக்கா ஜெபிக்காததினால், ஆலயத்திற்கு தொடர்ந்து போகாததினால், உபவாசம் இருக்காததினால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லவில்லை. அவரை அறிகிற அறிவு இல்லை. அன்பினால் கீழ்ப்படிதலினால் செய்யப்பட வேண்டிய கடைப்பிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை மதம் சம்பந்தப்படுத்தி விட்டதால் உண்மையான தேவ சித்தம் என்ன என்பதை அறிய பிரயத்தனப்படாமல் எதையாவது செய்து தேவ இரக்கத்தையும் தயவையும் பெறலாம் என்று மக்கள் இறங்கிவிட்டார்கள். இதற்குத்தான் அவரை அறிகிற அறிவு வேண்டும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. எப்படி தெரியும்? வேதத்தை வாசிக்கணும், சாட்சியை பார்க்க வேண்டும். அவரது அன்பிற்கு அளவே இல்லை. கிருபை இலவசம், எல்லாம் இலவசம். அவரிடம் வந்தால் போதும், சொன்னால் போதும், கேட்டால் போதும், நிரப்புவார். இந்த அறிவு நமக்கு வேண்டுமே. கண்ணீர் விட்டு கதற வேண்டியதில்லை. ஏன் அவர் சமூகத்தில் நாம் அழுகிறோம்? தகப்பனை பார்த்தவுடன் பிள்ளை நெகிழ்வது போல, பெற்றோர்களை பார்த்து வெகு நாள் பெற்றோர்களை பார்க்காமல் பார்த்தால் எப்படி வரும், அதுபோல அழுகுவது தவறல்ல. அழுதால்தான், மன்றாடினால்தான், கெஞ்சினால்தான் கிடைக்கும் என்பது நாம் அவரை அறியாமல் இருப்பதினால்தான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் லேவியராகம் என்ற புத்தகம் ஒன்று படியுங்கள். எத்தனை விதமான பலிகள் அப்போது செலுத்தி வந்தார்கள் என்பது தெரியும். மீண்டும் மீண்டும் செலுத்தினார்கள். தினமும், வாரந்தோறும், மாதந்தோறும், வருடந்தோறும் ஆடு மாடுகள் பலியாக செலுத்தினார்கள் பாவத்தை போக்குவதற்காக. கிருபையின் காலத்தில் வாழ்கிற நாம் இவைகளை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? இயேசு குற்றமற்ற பாவமற்ற பலியாக தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஒரே பலியினாலே சகல சம் மனுமக்களை மீட்டு கொண்டார். இது நாம் விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். கல்வாரியிலே தமது முழு அன்பு, இரக்கம், தயவத்தை விளங்க பண்ணிவிட்டார். ரட்சிக்கப்பட்ட நாம் தேவ தயவு, இரக்கம், கிருபை, தேவ அன்பை பெற்றுவிட்டோம். இதை முதலில் விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்குள் அது இருக்கிறது என்பதை விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்துவ வாழ்வு விசுவாசத்தினால் மட்டும்தான் வாழ முடியும்.
விசுவாசம் இல்லாவிட்டால் கிறிஸ்துவ வாழ்வுக்கு பொருளே இல்லை. யார் மேல் இரக்கமாய் இருக்க சித்தம் கொண்டேனோ அவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்றார். இத்தனை கோடான கோடி ஜனங்கள் இருக்கையில் நானும் நீங்களும் ரட்சிக்கப்பட்டதை நினைத்து பாருங்கள். எதை கண்டு வந்தார்? அவருடைய இரக்கமும் மன உருக்கமும் நம் மீது வைத்ததினால்தான் ஆவிகளின் நிறைவை நமக்கு கொடுத்துள்ளார். தேவனே வந்து நமக்குள் வாசம் செய்கிறார். எல்லாம் கொடுத்து விட்டுத்தான் சொல்கிறார், கேட்கிறார், நான் உனக்கு இரக்கம் காட்டினேனே, நீயும் இரக்கம் காட்டு, தகுதி பார்க்காதே. எந்த தகுதி நான் உன்னிடம் பார்த்தேன் என்று கேட்கிறார். நடைமுறை வாழ்க்கையை கூட நாம் மத சம்பந்தப்படுத்தி விட்டதால் வாழ்வின் யதார்த்தம் போய்விட்டது. மத்தேயு அஞ்சு ஏழு, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இதன் பொருள் என்ன? நம்மிடமுள்ள தெய்வீக சொத்தான இரக்கம், தயவு, காருண்யம், பொறுமை இவைகளை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும், காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இவைகளை மேலும் மேலும் பெற்றுக்கொள்ள முடியும். இறைக்கிற கிணறு தான் ஊறும். லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தேழு வரை வாசித்து பாருங்கள். வழியிலே குற்றுயிராய் கிடந்த ஒருவனை ஆசாரியன் லேவியன் கண்டு விலகி போய்விட்டார்கள். ஒரு சமாரியன் வந்து உதவி செய்து அவனை பராமரிக்கிறான், இரக்கம் காண்பிக்கிறான் என்று இயேசு விளக்கம் கொடுத்தார். ஆசாரியன் லேவியன் இரக்கம் காட்ட காட்டாமல் இருப்பதற்கு காட்டுவதற்கு பதிலாக மத போர்வையில் மறைந்து கொண்டார்கள். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டவரின் பிள்ளைகளும் நமக்கு ஒரு பெயர் உண்டு, இரக்கம் பெற்றவர்கள். நீங்கள் மறக்கக்கூடாது. உங்களுக்கு வேறு உலகம் என்ன பெயர் கொண்டு அழைத்தாலும் உங்களுக்கு ஒரு பெயர் உண்டு, அதுதான் இரக்கம் பெற்றவர்கள், தயவு பெற்றவர்கள். என்ன தயவு? தேவ தயவு, தேவ இரக்கம் பெற்றவர்கள். மற்றவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும், செயலில் காட்ட வேண்டும். ஆண்டவரின் மேன்மையை வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் அதை கோட்டை விட்டுவிடக்கூடாது. இதற்குத்தான் விழிப்புணர்வும் ஜாக்கிரதையும் வேண்டும். இரண்டாவது, தாவீது தேவனை அறிந்து இருந்ததினால்தான் அவருடைய அத்தனை பாடுகள் மத்தியிலும் புலம்பல் பாடாமல் சங்கீதம் பாடினான். கர்த்தருக்கு முறுமுறுப்பு, புலம்பல், அவிசுவாசம், பொறுமையில்லாத தன்மை, மன்னிக்காத தன்மை, சோம்பேறித்தனம் இவைகள் பிடிக்காது என்பதை அறிந்திருந்தார். இதை நாமும் அறிந்திருத்தல் அவசியம். ஒருவரை அறியாமல், ஒருவரை புரியாமல் எப்படி நாம் நண்பராக ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி அவரிடம் உதவி கேட்க முடியும்? தாவீது உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் தேவ கட்டளையை நியமத்தை மீற மாட்டேன் என்பதை அறிந்ததினால்தான் கடைசி வரை சவுலின் மேல் கை போடவில்லை. வாய்ப்புகள் வந்தது, எத்தனையோ வாய்ப்புகள் அவனுக்கு வந்தது, தவிர்த்து விட்டு தன்னை காத்து கொண்டான். தாவீது தாம் அறிந்த அறிவை, தேவனை பற்றிய அறிவை சங்கீதங்களை பாடி வைத்துள்ளான். ஆகவே வர வர விருத்தி அடைந்தான். தானியேல் நண்பர்கள் தேவனுக்காக எதையும் விட்டு கொடுப்போம், அவரை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதை புரிந்து அறிந்து வைந்து வைத்திருந்ததனால்தான் உயிரை பறிக்கும் சந்தர்ப்பங்கள் வந்தபோது மனமுவந்து தண்டனை ஏற்றுக்கொண்டார்கள். தேவன் விட்டுவிட்டாரா? வைராக்கியம் கொண்டு தனது மகிமையை அவர்களுக்கு அவர் மூலமாய் வெளிப்படுத்தினார்.
மக்களே, தேவனை அறிகிற அறிவில் நீங்களும் நானும் விருத்தி அடையாவிட்டால், தெளிவு அடையாவிட்டால், மத சடங்காச்சாரம் செத்து போனது உயிர் பெற்று நம்மை ஆட்கொண்டு விடும் அபயம் அபாயம் உண்டு. தரமான நேரம் கொடுத்து அவரை தேடுங்கள். நேரம் எடுத்து முறையாக வேதம் வாசியுங்கள். கர்த்தரோடு நல்ல ஐக்கியத்தில் இருங்கள். உங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியான துணை கொண்டு சகலத்தையும் செய்ய முயற்சி எடுங்கள். இதை பயிற்சியாக்கி பழக்கமாக்கி கொள்ளுங்கள். தாவீதை போல ஈசாவை போல வர வர விருத்தி அடைவீர்கள். எல்லா நிலையிலும் இதை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது. இப்படிப்பட்ட செய்திகள் உங்களுக்கு உதவும். இதுவும் கர்த்தர் உங்கள் மேலுள்ள இரக்கத்தின் விளைவே. நம்முடைய வாழ்வில் எதேச்சையாகவும் எதுவும் நடப்பதில்லை. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கவும், உங்களுக்கு பிரியமானதை செய்யவும், உங்களை பற்றி அறிந்து புரிந்து அதன்படி நடக்கவும் வாஞ்சிக்கிறோம். உங்களது நல்ல ஆவியானவர் எங்களை செம்மையான வழி நடத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.